ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நூடுல்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு பாக்கெட் நூடுல்ஸ் வாங்கியிருக்கேன். இப்போ கடாய் வச்சுக்கலாம். அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் வந்து கவரில் வந்து மிளகாத்தூள் இருக்கும். அந்த மிளகாத்தூளை கட் பண்ணி நம்ம அந்த தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அந்த பீஸை வந்து நம்ம போட்டுக்கலாம். நான் 2 பீஸ் போட்டிருக்கேன். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தண்ணி வந்து நல்லா வத்துற அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. 2 நிமிஷத்துலேயே நம்ம அந்த நூடுல்ஸ் செஞ்சு முடிச்சிடலாம். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய்.